வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மார்ச் 13, 2025. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி சிம்மம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரம் முதலாம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் திருதி. இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி மகரம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, மீனம், தனுசு. பூரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ஆயுத பிரயோகம் செய்ய, கிரக பார்வை, நீவாத்தி செய்ய, அம்பாள் தரிசனம், சித்திரம் எழுத, மாடு வாங்க, சூளை பிரிக்க. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி மார்ச் 13, 2025. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. உடல் நலம், மன நலம் இரண்டிலும் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நல்ல பலன்களை அனுபவிப்பீர்கள். எதையும் துணிந்து செயல்படுத்துவதற்கு ஏற்ற நாள். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு வியாபார திறமை மற்றும் கடின உழைப்பு சிறப்பான லாபத்தை தரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இது ஒரு நல்ல நாள். எதிர்பார்க்காத பண வரவு உங்களை சந்தோஷப்படுத்தும். பணம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும்.
எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களுடனான உங்கள் உறவில் இனிமை அதிகரிக்கும். நீங்கள் அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள், மேலும் உங்கள் பிணை மேலும் வலுப்படும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், மேலும் அவர்களின் நம்பிக்கையானது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வேலைகளுக்கு ஆதரவான பலன்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடவும் சாதகமான நாளாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு செய்யும் செயல்களில் கவனம் தேவை. கிரக நிலைகள் சற்று பதற்றத்தை கொடுக்க கூடும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் 2 முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்திலிருந்தும் உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். இதனை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய முடியும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறவும் நற்செயல்கள் செய்வதற்கும் அதிர்ஷ்டம் உங்களை தோழமை செய்யும்.